தோழர் ஸ்ரீரசா அவர்கள் எழுதிய மானுடம் கண்ட மகத்தான புரட்சி என்ற இந்த நூல் வெளியீட்டு விழாவானது நவம்பர் புரட்சி தினத்தன்று நடைபெறுவது ஒரு முத்தாய்ப்பான நிகழ்வு. இந்த உலகம் அதனுடைய ஒட்டுமொத்த வரலாற்றில், மனிதனுடைய இருபதாயிரம் ஆண்டுகால நாகரிக வரலாற்றில் பெரும் மாற்றத்தை சந்தித்தது என்பது சோவியத் புரட்சியின் மூலமாகத்தான். அதற்கு முன்பாக இருந்த மாற்றங்களை காட்டிலும் மிக முக்கியமாக இந்த சமூகத்தின் அனைத்து ஒடுக்குமுறைகளுக்கும் எதிரான ஒரு அறிவியல் பூர்வமான சமூக மாற்றை முன்வைத்தது இந்த சோவியத் புரட்சி. இந்த சோவியத் புரட்சியை நம் கண்முன்னால் அப்படியே நிகழ்வது போல நிகழ்த்தி காட்டியிருக்கிறது இந்த புத்தகம். ஓவியமாக, சித்திரமாக, ஒரு சிறு குழந்தைக்கு விளக்குவதை போல பெரிய மனிதர்களுக்கு விளக்கி இருக்கிறார் நமது தோழர் ஸ்ரீரசா அவர்கள். நான் குழந்தையாக இருக்கும்போது அநேகமாக தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழில் பிஜிவிஎஸ் கருத்துக்கூடம் ஒரு முக்கியமான விஷயத்தை செஞ்சது. கிளாசிக்ஸ்னு சொல்லப்படுற உலக இலக்கியங்களை சிறு நூல்களாக வெளியிடுவது அப்படின்ற ஒரு ஒரு வடிவத்தை எடுத்துக்கொண்டு செய்தது. உலக கிளாசிக்கு பூரா ஓவியம் வரைகிற வாய்ப்பு தோழர் ரசாவுக்கு கிடைச்சிருந்துச்சு. அந்த புத்தகங்கள்ல அவர் வரைஞ்சிருந்தார். அதுல முக்கியமா தி ரூட்ஸ்ன்னு அலெக்ஸ் ஹேலி எழுதின புத்தகத்தை மா கதிரேசன் தோழர் அவர்கள், அரசு ஊழியர் மா கதிரேசன் வந்து ஏழு தலைமுறைகள்னு ஒரு சின்ன புத்தகமா முப்பத்தி ரெண்டு பக்கத்துக்கு சுருக்கி எழுதியிருந்தார். அதுல வரையப்பட்ட ஓவியங்கள் வந்து ரொம்ப முக்கியமான ஓவியங்களாக நான் பார்க்குறேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒடுக்குமுறைனா என்னன்னு எனக்கு தெரியாது. குண்டான்ற ஒரு கருப்பினத்தவர் கடத்தப்பட்டு அமெரிக்காவுக்கு அடிமையாக விற்கப்பட்டு அந்த கப்பல்ல போய் அவர் அடிமையாக்கப்பட்டு அவர்களிடமிருந்து தப்பிக்க முயலும் போது அவர் கால் வெட்டப்படும். அந்த முன்னங்கால் வெட்டப்பட்டு ரத்தம் பீரிடும். அந்த வார்த்தைகள் வரும்போது பக்கத்துல தோழர் ஸ்ரீரசாவினுடைய ஓவியம், அந்த குண்டாவினுடைய கால் வெட்டப்பட்டு ரத்தம் பீரிடும் ஓவியமாக ஒரு ஓவியம் இருந்துச்சு. அந்த புத்தகத்தை படிச்சு உட்கார்ந்து அழுதுகிட்டே இருந்தேன். ஏழு வய ஏழாம் வகுப்பு மாணவன் நினைக்கிறேன் நான். அப்ப அழுதுகிட்டே இருக்கேன். என்னால் அந்த புத்தகத்தை அதுக்கு மேல படிக்க முடியல. அப்படி அந்த ஓவியம் வந்து என்னைய வந்து துரத்துச்சு. தோழர் ரசா எங்களை எனக்கெல்லாம் அறிமுகமானது அப்படித்தான். ஓவியத்தின் மூலமாக வலியை நகர்த்த முடியும், கடத்த முடியும், உணர்வுகளை நகர்த்த முடியும், கடத்த முடியும்ன்றதுல தோழர் ரசா மாதிரியான ஒரு நேர்த்தியான ஒரு ஓவியரை நம்ம பார்க்கவே முடியாது. அவர் சமகாலத்தில் கொண்டாடப்படாத ஒரு அறிவுஜீவிகளில் ஒருவர் அப்படின்றது என்னுடைய என்னுடைய அனுமானம், என்னுடைய மதிப்பீடு. தோழர் ரசா அவர்கள் முப்பத்தைந்துக்கும் அதிகமான புத்தகங்கள் எழுதியிருக்கிறார்.